அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் வரலாறை பத்தி நாம் பார்க்க போறோம். இருக்கன்குடியில் அர்ஜுனா ஆறு, வைப்பாறு என்று இரண்டு ஆறுகளுக்கிடையில் மாரியம்மன் அருள் பாவிப்பதால் இந்த இடத்திற்கு இருக்கன்குடி மாரியம்மன் என்ற பெயர் வந்தது. அர்ஜுனா ஆறு என்ற பெயரில் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நதியானது வத்ரா இருப்பு என்னும் இடத்தில் உள்ள மகாலிங்கம் மலையிலிருந்து உற்பத்தியாகிறது. மகாபாரத காலத்தில் பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் சென்ற சமயத்தில் கரடு முரடான பாதைகளில் நடந்து மகாலிங்க மலையடிவாரத்தை வந்தடைந்தனர். அவர்களது உடல் களைப்பை போக்குவதற்கு நீராட வேண்டும் என்று விரும்பினார்கள். அருகில் எங்கேயும் நீராடுவதற்கு நதிகள் இல்லை என்பதால் அர்ஜுனன் பூமி மாதாவையும் கங்கை தேவியையும் வணங்கி தனது அம்பினை பூமியில் செலுத்தியதன் மூலம் உருவாக்கப்பட்டதுதான் இந்த அர்ஜுன் ஆறு. இந்த கோவிலின் வடக்கு பகுதியில் அர்ஜுனன் ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த கோவிலுக்கு தெற்கு பக்கமாக ஓடும் வைப்பாறு ஸ்ரீ ராமபிரானினால் உருவாக்கப்பட்டது. ராவணனை வீழ்த்துவதற்காக தனது படைகளுடன் சென்ற ராமன் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்தடைந்தார். இவர்கள் கடந்து வந்த பாதையில் ஏற்பட்ட களைப்பினை நீக்கிக் கொள்ள நீராட வேண்டும் என்று நினைத்த போது உருவாக்கப்பட்டதுதான் இந்த வைப்பாறு. ராமனும் ராமனுடைய சேனைகளும் நீராடுவதற்காக அங்கு ஏதேனும் நதி உள்ளதா என்று தேடி பார்க்கிறார்கள். அந்த சமயம் வழிபோக்கன் ஒருவன் அகத்திய முனிவரானவர் உலகில் உள்ள புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாம் ஒரு குடத்தில் சேமித்து இந்த இடத்தில் புதையலாக புதைத்து வைத்திருப்பதாக கூறினார். இதை கேட்ட ராமன் தன் ஞான திருஷ்டியினால் குடம் புதைக்கப்பட்டிருந்த இடத்தை கண்டுபிடித்து தனது பானத்தின் அம்பினை எய்து புண்ணிய தீர்த்தங்களை வெளிவரச் செய்தார். பைப்பு என்றால் புதையல் என்ற அர்த்தத்தை குறிக்கிறது. இதன் காரணமாகத்தான் இந்த ஆறுக்கு வைப்பாறு என்ற பெயர் வந்ததாக கூறுகிறது வரலாறு. அர்ஜுனனாலும் ராமராலும் உருவாக்கப்பட்டதால் இந்த இரண்டு நதிகளும் கங்கைக்கு நிகரான புண்ணியத்தை பெற்றுள்ளது. இதனால் இந்த ஊருக்கு இருகங்கை குடி என்ற பெயர் உருவானது. அந்த பெயரை காலப்போக்கில் மருவி தற்போது இருக்கன்குடி என்ற பெயர். இந்த கோவிலின் ஸ்தல வரலாறை பற்றி பார்க்கலாம். அம்பாளின் தரிசனம் வேண்டும் என்பதற்காக ஒரு முனிவர் நீண்ட நாட்களாக தவம் இருந்து வந்தார். அவரது தவத்தின் பலனால் அந்த சித்தருக்கு ஒரு அசரீரி குரல் கேட்டது. அந்த குரலானது சித்திரை அர்ஜுன் ஆறுக்கும் மற்றும் வைப்பாருக்கும் இடையே உள்ள மேட்டு பகுதிக்கு வருமாறு கூறியது. இதன் மூலம் அந்த மேட்டு பகுதியை அடைந்த சித்தருக்கு அம்பாள் காட்சியளித்தார். தன் கண்களால் கண்ட அம்பாளின் உருவத்தை சிலையாக வடிவமைத்து பிரதிஷ்டை செய்தார். ஆனால் இந்த சிலை இயற்கை சீற்றத்தினால் ஆற்று மண்ணில் புதைந்து போனது. சில காலங்கள் கடந்த பிறகு இந்த இடத்திற்கு ஒரு சிறுமி சாணம் சேகரிக்க தினம்தோறும் வருவாள். ஒரு நாள் அவள் தரையில் வைத்த சாண கூடையை தூக்க முடியவில்லை. அந்த கூடையை தூக்குவதற்காக ஊர் மக்களின் உதவியை நாடினாள். அந்த சிறுமி ஊர் மக்கள் அனைவராலும் தூக்கப்பட்ட கூடையின் அடியில் காட்சி தந்தாள் அம்பாள். இவ்வாறு இருக்கன்குடி மாரியம்மனின் சிலையானது கண்டுபிடிக்கப்பட்டு அந்த இடத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்றளவு மக்களுக்கு அருள் பாவித்து வருகின்றாள் அம்பாள். இங்கே போனால் என்னென்ன பலன்கள் தெரியுமா சொந்தங்களே? கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் இந்த அம்பாளை தரிசனம் செய்தால் நோய் தீரும் என்பது நம்பிக்கை. தீராத வயிற்றுவலி அம்மை உள்ளவர்கள் அம்பாளை மனதார தரிசனம் செய்தால் தாக்கங்கள் குறையும். செல்லக்கூடிய வழியை பற்றி பார்க்கலாம். மதுரையிலிருந்து 73 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது சாத்தூர் என்ற பகுதி. இங்கிருந்து 8 கிலோமீட்டர் தூரம் சென்றால் இருக்கன்குடியை அடைந்து விடலாம். காலை 5:30 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் தரிசன நேரமாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலுடைய முகவரியை பார்க்கலாம். இருக்கன்குடியில் உள்ள இந்த கோவில் முகவரியை பற்றி பார்க்கலாமா? சாத்தூரில் உள்ள இருக்கன்குடி தான் இந்த கோவில் முகவரி. என்ன சொந்தங்களே, இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலின் தல வரலாறை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.
சொந்தங்களே, இதற்கூடவே ஒரு அருமையான தகவலை பற்றி பார்க்கலாம். பணத்தை ஈர்க்கும் சக்தி கொண்ட பைரைட் வளையல் இனி அதிர்ஷ்டம் உங்கள் கையில. சோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன் இல்லையா, இதுதான் பைரைட் வளையல். உங்க வாழ்க்கையில நேர்மறை ஆற்றலையும் செல்வ செழிப்பையும் ஈர்க்கணுமா? பைரைட் வளையல அணியலாம். பைரைட் வளையல் உங்க அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய மாயக்கல்னே சொல்றாங்க. பைரைட் பணத்தை ஈர்க்கும் ஒரு மணி மேக்னெட் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இது உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்பை மேம்படுத்த உதவுது. எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை அதிர்வுகளை ஈர்க்கும் சக்தி பைரைட்டுக்கு உண்டு. இது உங்கள் மன அமைதியையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கிறதுன்னு சொல்றாங்க. பைரைட் உங்கள் உள்ளுணர்வை வலுப்படுத்தி தெளிவான முடிவுகளை எடுக்க உதவுது. இது உங்கள் மன உறுதியையும் தைரியத்தையும் அதிகரிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தீய சக்திகளிலிருந்தும் எதிர்மறை எண்ணங்களிலிருந்தும் உங்களை பாதுகாக்கும் ஒரு கவசமாக இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய பைரைட் வளையல் சக்தி செயல்படுது. நம்பிக்கை இருந்தா நீங்களும் வாங்கி அணியுங்கள் சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். இது போன்ற அருமையான தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் அடுத்த ஒரு அருமையான தகவலோடு. அதுவரை நன்றி, வணக்கம்.